எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கம் குழையும் விருந்து அப்படின்றார். எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு குறள், எல்லோர் மனதிலும் எளிமையாக பதியக்கூடிய ஒரு குறள். என்ன குறள்யா? மோப்ப குழையும் அனிச்சம். சார், அனிச்சம் என்ற ஒரு மலர் இருக்கிறது. அந்த அனிச்ச மலர் முகர்ந்து பார்த்தாலே அது வாடிடும். அப்படி மென்மையான அந்த மலர். அந்த மலரை காட்டிலும் மென்மையானவர்கள் யார் தெரியுமா? விருந்தினர் அப்படின்ற. விருந்தினருடைய முகம் உடனே மாறுது. எப்படி சார் மாறுது? இப்போ ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் விருந்தினரா வராரு. அந்த எந்த வீட்டுக்கு அவர் போறாரோ அந்த வீட்டில் இருப்பவர் அவரை வாங்கன்னு கூப்பிடல, இல்ல வாங்க வாங்க அப்படின்னு யதார்த்தமா அவர் ஏதோ ஒரு பாணியில கூப்பிடுறாரு வச்சுங்களேன், அந்த விருந்தினருக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமாங்க? கிடைக்காதே. அவருடைய முகம் உடனே அந்த நொடி பொழுதே மாறி விடுகிறது. ஆக அனிச்சம் மலர் முகர்ந்து பார்த்தாதான் வாடும். ஆனால் அவருடைய அந்த சொல், அவருடைய அந்த முகம் காட்டக்கூடிய அந்த பாவனையினால அந்த விருந்தினுடைய முகம் உடனே மாறுது. இது மாறுவதால் அங்க விருந்து கெட்டு போகுது அப்படின்னு சொல்றார். குலையும் விருந்துன்றார். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணும், வீட்டுக்கு யார் வந்தாலும் முகம் மலர்ச்சியோடு அவர்களை வரவேற்குங்கள். முகம் மலர்ச்சியோடு வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. அவர்களை உட்கார வைங்க. அவர்களுக்கு நீர் ஆகாரங்கள் ஏதாவது கொடுங்க. சாப்பிட்டு போக சொல்லுங்க. முடிந்தால் இங்கே தங்கிட்டு 2 நாள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுங்க.